எங்கள் அப்பா முதல்ல ஏ கல்லு கடை திறந்துட்டாங்க, கல்லு கடை திறந்துட்டாங்க, நம்ம போய் முதல்ல நல்ல கல்லாக வாங்கணும் அப்படின்னு கல் வாங்கிட்டு வந்து முதல்ல மாவுக்கு, அதாவது பச்சை பச்சை பச்சரிசி மாவுக்கு ஊற்றி கல் ஊற்றி தான் புளிக்க வச்சாங்க. கல் ஊற்றுனா பொது பொதுன்னு வருமாமா அப்பம். இந்த மாதிரி கல் அப்பம்னு அதுக்கு பேர். அப்படின்னா கல்லுங்கிறது வந்து தேங்காய் தண்ணி, அதை கல் சாதாரணமாக நீ குடி அப்படின்னு எங்கள் அம்மாவுக்கு கொடுக்கறது, எங்களுக்கு கொடுக்கறது. கல் வாயின்னு எனக்கு அப்போ தான் சின்ன வயசில் கல் அட தேங்காய் தண்ணி தான் குடிடான்னு எங்கள் அப்பா கொடுத்துருக்குறாரு. நான் வாழ்க்கையில் வந்து மதுவை தொட்டதே இல்லை, குடித்ததே இல்லைன்னா, ஆனால் நாக்கில் ஒரு துளி பட்டிருக்குதுன்னு அது கல்லாக தான் இருக்கும். ஒரு வேளை கல் எனக்கு போதை தந்ததுன்னா அடுத்தது சாராயத்துக்கு வந்திருப்பேன், அதுக்கு அடுத்தது மதுபானத்துக்கு வந்திருப்பேன். அதெல்லாம் இல்லை, ஏன்னா அதுவே புளிச்ச நாத்தை சகிக்கல, அதனால் விட்டுட்டேன்னு வச்சுக்கோங்க. இது வந்து ஒரு சின்ன பையனான ஒருத்தனுக்கு அனுபவம். இந்த அனுபவங்கள் வந்து ஆதி காலத்துல இருந்து இருக்கு. அதுதான் இவங்களை சாராயம் குடிக்க வச்சது. அப்படியெல்லாம் நீங்கள் இந்த கணக்கு எடுத்து பார்த்தீங்கன்னா ஏறத்தாழ கல் அஸ்திவாரம் அப்படின்னு நமக்கு தோணுது.